வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்கிற கூட்டம் இல்ல, மரபணுலிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
Vijay-ஐ பொறுத்த வரைக்கும் மைன்யூட்டாக வாட்ச் பண்ணுறவர். அவர் பாலிட்டிக்ஸை ரொம்ப கூர்மையாக வாட்ச் பண்ணி தான் இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பித்து 2026 டார்கெட். சும்மா விளையாட்டுக்காக சொல்ல, அவர் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கார். அது ஓவர் கான்ஃபிடென்ஸ் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான் அது. இது வந்து ரெண்டு கட்சியும் வேண்டாம்டா, புதுசாக ஒரு ஆள் வரான், மாற்றம் உண்டாகணும்னு நினைக்கிறாங்க. அது விஜயகாந்த் வந்தப்போ கொஞ்சம் நம்பிக்கையாக வந்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பெரிய கட்சின்னு இன்னைக்கு திமுக எதிர்கட்சி அந்தஸ்தே இழந்தது.
கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கூட அதிமுகவும் தவெகவும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும்
விஜயோட நடந்த அந்த பேச்சுவார்த்தையில சுமூக உடன்பாடு எட்டப்படாதால, அவர் போட்ட நிபந்தனைகள் எடப்பாடிக்கு திருப்தியா இல்லாததால தான் அப்புறம் தான் அவர் யூட்டான் அடிச்சு அமித்ஷாவை 5 கார் மாறி டெல்லியில போய் பாஜகவோட உடன்பாடு போட்டார். ஸோ ஆஃப்டர் உடன்பாடு பாஜகவோட போட்ட பிறகு ஏடிஎம்கேவோட பேசுறதுக்கான வாய்ப்பே இல்லை, கதவு மூடப்பட்டது. இல்லை, விசிகாலாம் வந்து இப்போது போவதற்கு வாய்ப்பில்லை. காங்கிரஸ் கட்சியில ஒன்றா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சார், விஜய் அவர்கள் ராகுல் காந்தியை சந்தித்து பேச வாய்ப்புள்ளதாகவும் ஒரு தகவல்.
இல்லை, அது வந்து பீகார் சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அமைதியாக இருக்க சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் ஒரு பிக் செக்ஷன் தமிழ்நாட்டில் போதுமடா சாமி திமுகவுக்கு பல்லக்கு தூக்குந்து, இவங்க ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் தரமாட்டேன்றாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் மட்டும் இந்த கூட்டணியிலேருந்து வெளியே போச்சுன்னா சனிப்போனம் தனியாக போவாதுன்ற மாதிரி இன்னைக்கு வந்து Vijay-ஐ பொறுத்தவரையில் தனித்தே நின்னாலும் இந்த 3 முனை 4 முனை போட்டியில் அவர் முதலிடத்துக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கு ஆட்சி அமைப்பிற்கு வாய்ப்பு இருப்பதாக.
Vijay-க்குடைய தொண்டர்களா இல்ல, அவங்க ரசிகர்களா தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அரசியல் புரிதல் இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை சரி பண்ணுவதற்கு விஜய் என்ன செய்யணும்?
இதெல்லாம் விஜய் வந்து பாடம் எடுக்க முடியாதுங்க. டீச்சர் இல்லை, is not a teacher. அவங்கவுங்க ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய கட்சி உதயநிதி என்ன பேசுகிறாருங்க, செங்கல்ல தூக்கி காட்டுறாரு. அவர் என்ன அரசியல் பேசுகிறாரு, இல்லை பொருளாதாரம் பேசுகிறாரு. திமுகவில் இருக்க அமைச்சர் லெவலில் இருக்கிறவங்க என்ன பேசுகிறாங்க, அதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் தாங்க வரும், வரணும். அது மெல்ல மெல்ல வருங்க. எடுத்த உடனே வந்து உடனே வந்து அவங்கெல்லாம் பெரிய அரசியல் விமர்சகராக அரசியல் அப்படியே வியாக்கியானம் பண்ணுற பண்டிதர்களாக ஆயிட முடியாது. It will take its own time, காலம்தான் பதில். ஆனால் Vijay-ஐ பொறுத்த வரைக்கும் மைன்யூட்டாக வாட்ச் பண்ணுறவர். அவர் பாலிட்டிக்ஸை ரொம்ப கூர்மையாக வாட்ச் பண்ணி தான் இன்றைக்கி வந்து கட்சி ஆரம்பித்து 2026 டார்கெட். சும்மா விளையாட்டுக்காக சொல்ல அவர், புரியுதுங்களா? அதனால் வந்து அவர் ரொம்ப தெளிவாக இருக்காருங்க அரசியலில். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கார். அது ஓவர் கான்ஃபிடென்ஸ் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான் அது.
சரிங்க சார். இப்போ யூசுவலாவே ஒவ்வொரு இடத்துலயும் விஜய் அவர்கள் பேசும்போது திமுக வெர்சஸ் தவெக அப்படின்னு தான் சொல்றாங்க. இது தமிழகத்தை
இல்லை, 6 மாதத்துக்கு முன்னால் தான் இதை சொல்ல ஆரம்பித்தார். முன்னாலெல்லாம் சொல்ல.
ஆரம்பத்திலே முதல் மாநாட்டுல பேசும்போதே எங்களுடைய எதிரி அப்படின்னு வந்து அரசியல் எதிரி திமுக அப்படின்னாரு.
ஆமாம்,
ஆப்வியஸ்லி ஆளுங்கட்சி யாரா இருக்காங்களோ அவங்கள தான் நம்மளோட எதிரியா பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு பார்வையிலே பார்க்கலாம். ஆனா தமிழகத்தை பொறுத்தளவுல திமுக அதிமுகன்னு ரெண்டு கட்சிகள் இருக்கு. திமுக வெர்சஸ் தவெக அப்படின்னு சொல்லும்போது யூஸ்வலா திமுகவை வெறுக்கிற மாதிரியான கருத்துக்கள் முன் வச்சா அந்த ஓட் பேங்க் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு தானே போகும். இது என்ன மாதிரியான ப்ரெடிக்ஷன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது?
இல்லை இல்லை, அதாவது வந்துங்க, நீங்கள் வந்து நீங்களே இவ்வளோ நாள் இருந்த நிலைமையை வச்சுக்கிட்டு திமுக இல்லைன்னா அதிமுக, அதிமுக இல்லைன்னா திமுக, அந்த 2-வே சிஸ்டம் மாதிரி அதை கொண்டு வர பார்க்குறாங்க. காங்கிரஸ் இல்லைன்னா பிஜேபி, பிஜேபி இல்லைன்னா காங்கிரஸ், ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட வரும். கேரளாவில் யூடிஎஃப், எல்டிஎஃப், எல்டிஎஃப், யூடிஎஃப், அதெல்லாம் இல்லைங்க. ரெண்டு மேலேயும் அதிருப்தி இருக்குது. இன்றைக்கி வந்து ரெண்டு கட்சியும் வேண்டாம்டா, புதுசாக ஒரு ஆள் வரான், மாற்றம் உண்டாகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ மக்கள் வந்து இப்படி தான் போடணும்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. நான் கேட்குறேன், காங்கிரஸும் வந்து திமுகவும் பெருங்கிய பலமான கட்சியாக இருந்தது 71ல் இல்லையா? அப்போ எப்படி அண்ணா திமுகன்ற புதிய கட்சி வந்து ரெட்டை இலைய புதிய சின்னத்தை கொண்டு வந்து ஜெயிச்சுது? இப்போ இது மாறினா அது, அது மாறினா இதுதான் அப்படின்ற ஃபிக்ஸட் மைண்ட் இருந்ததுன்னா நிச்சயமாக 71ல் 77ல் எம்ஜிஆர் ஜெயிச்சிருக்க முடியாத, திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் ரெட்டை இலை மாயத்தேவர் ஜெயிச்சிருக்க முடியாத. இப்போ மக்கள் மாற்றத்துக்காக எப்போவுமே காத்திருக்கிறாங்க. அது விஜயகாந்த் வந்தப்போ கொஞ்சம் நம்பிக்கையாக வந்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பெரிய கட்சின்னு இன்னைக்கு பீத்திக்கிற திமுக எதிர்கட்சி அந்தஸ்தே இழந்தது. யார்கிட்ட? ஒரு பொலிட்டிக்கல் நோவிஸ். விஜயகாந்த் ஒன்றும் பெரிய அரசியல்வாதி இல்லை, ஆனால் அவர்கிட்டயே எதிர்கட்சி அந்தஸ்தை பறி கொடுத்த கட்சி தான் திமுக. அதனால் மீடியாவில் ஒரு கட்டமைப்பு பண்ணுறாங்க, அப்படியே அது ஆலமரம், அது ஒரே ஒரு தொகுதியில் ஜெயித்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். என்டையர் 234ல் ஒரு தொகுதி ஜெயித்த கதையும் தெரியும், 39 நாடாளுமன்றத்தில் ஒரு தொகுதியை கூட ஜெயிக்காமல் தோத்த கதையும் தெரியும். அதனால் ஏடிஎம்கே இன்னைக்கு தோத்துட்டதால அது கதை முடிஞ்சதுன்றதோ, அல்லது திமுக தான் ஆட்சியில் இருக்குது அதனால் அதுக்கு தான் ஹிஸ்ட்ரியே இருக்க, ரிப்பீட்டுன்றதே கிடையாது அதுக்கு. அதனால் 2026ல் அவர் இப்போ எம்ஜிஆர், அண்ணாதுரை அண்டு விஜயை போட்டு அந்த வேனில் கூட நான் பார்த்தேன், ஸ்டிக்கர் போட்டிருக்கு. அதில் ஆப்பர்ச்சுனிசம் எதுவும் இல்லை. எம்ஜிஆர் ஓட்டை வாங்கிறதுக்கு திமுக அண்ணா ஆதரவாளர்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. Is only symbolising மாற்றங்கள் நடந்தது, ஆட்சி மாற்றங்கள். 67ல் காங்கிரஸ் கட்சியை தோக்கடித்து திமுக ஆட்சிக்கு வந்தது. 77ல் திமுகவை தோற்கடித்து அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தது. அப்போ 2026ல் திமுகவை தோற்கடித்து தவெக ஆட்சிக்கு வரும்ன்றத மக்கள் மத்தியில் அவர் சொல்கிறதுக்காக தான் அதை சிம்பாலிக்காக வச்சுருக்காரு. அதில் ஒன்றும் ஆப்பர்ச்சுனிசமோ ஓவர் கான்ஃபிடென்ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
என்ன அப்படின்னா, எந்த இடத்துல விஜய் அவர்கள் பேசினாலும் டைரக்டான ஒரு அட்டாக் ஏடிஎம்கேக்கு இருந்ததில்லை. அதை நம்ம பார்த்திருக்கோம். பெருசா அந்த அளவுக்கு அவருடைய விமர்சனம் அப்படிங்கிறது திமுக மேலதான் இருக்கும். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கூட அதிமுகவும் தவெகவும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், இதுல வந்து துணை முதலமைச்சர் பதவி வந்து எனக்கு வேணும் அப்படின்னு விஜய் கேட்டதாகவும், 100 இடங்களுக்கு மேல எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்வர்சேஷன் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் தரப்புல ஒரு தகவல் வெளியாச்சு. தகவல் அடிப்படையில கேட்கிறேன். சரி, இது உண்மையா? கூட்டணி உண்மையாவே அதிமுக தரப்புல பேச்சுவார்த்தை நடந்ததா?
அதாவதுங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த உண்மை இல்லை இந்த தகவலில். ஆனால் முன்னால் நடந்ததுங்க. துவக்கத்தில் வந்து திமுக அதிமுக தவெகவுடைய ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீடியேட்டர்ஸ் பேசுனது உண்மை. ஆனால் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அந்த ரெண்டு கட்சிக்குமே ஒத்துக்காததால அப்போ பாஜகவோட கூட்டணி வைக்கலாம் அதிமுக. நல்லா கவனிச்சிங்க. ஸோ that is the ரொம்ப டர்னிங் பாயிண்ட்டு. ஸோ விஜயோட நடந்த அந்த பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாடு எட்டப்படாததால் அவர் போட்ட நிபந்தனைகள் எடப்பாடிக்கு திருப்தியாக இல்லாததால தான் அப்புறம்தான் அவர் யூட்டான் அடித்து அமித்ஷாவை 5 கார் மாதிரி டெல்லியில் போய் பாஜகவோட உடன்பாடு போட்டார். ஸோ ஆஃப்டர் உடன்பாடு பாஜகவோட போட்ட பிறகு ஏடிஎம்கேவோட பேசுறதுக்கான வாய்ப்பே இல்லை, கதவு மூடப்பட்டது. இப்போவும் பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் இன்டாக்டாக தான் இருக்குது. 1000 அதுக்குள்ள சந்தேகங்கள், பிரச்சனைகள், குழிப்பறிப்புகள், கால்வாரல்கள் உள்ளுக்குள்ளவே எல்லாம் நடந்துட்டுருக்கு. அதிமுகலையும் பண்ணுறாங்க, பிஜேபிலையும் பண்ணுறாங்க. இருந்தாலும் இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் கூட்டணியில் தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, 1% கூட வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி வந்து விஜயை பொறுத்தவரையில் தனித்தே நின்றாலும் இந்த 3 முனை 4 முனை போட்டியில் அவர் முதலிடத்துக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கு ஆட்சி அமைப்பிற்கு வாய்ப்பு இருப்பதாக அந்த கட்சிக்கு கிடைக்கிற சர்வே ரிப்போர்ட்டுகள் தெளிவாக சொல்லுது. அதனால தான் அவங்க எங்கள் தலைமை ஏற்றுக்கிட்டு எங்கள் தலைவரை மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டு யார் வராங்களோ அவங்களோட நம்ம சேர்ந்து தேர்தலில் வைக்கலாம், வராவிட்டாலும் பரவாயில்ல.
கூட்டணி
அவர் சொன்னார் பாருங்க, அந்த புலிக்கதை சிங்க கதைலாம் சொன்னார் இல்லையா? அதனால் வந்து அவங்க கூட்டணி வச்சும் போட தயாராக இருக்காங்க. கூட்டணி வச்சா அந்த அரசியல் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அதை அவங்க கைவிடலை, அதை தெளிவாக இருக்காங்க. கூட்டணி இல்லைன்னா ஐயோலாம் இல்லை, கூட்டணி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தனித்து கூட அவங்க போட்டி போட தயாராக இருக்காங்க.
சரி, இப்போ அதிகாரப்பூர்வமாக கட்சி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே உள்ளாட்சி தேர்தல்ல விஜய் மக்கள் இயக்கம் தரப்புல நிறைய பேர் நின்னாங்க, நிறைய வின் பண்ணாங்க அப்படிங்கிற நம்ம செய்தி.
நூற்றுக்கணக்கில் வின் பண்ணாங்க.
ஆமா, 117ஓ 15ஓ என்ற அடிப்படையில வின் பண்ணாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரியான கள சூழலும் இருந்திருக்கு. இன்னைக்கு எப்படி இருக்குது அந்த களத்துல உள்ளாட்சிகள்ல எப்படி இருக்குது? இந்த சட்டமன்ற தேர்தல் அது எந்த அளவுக்கு?
இப்போ உள்ளாட்சியில் நல்லாட்சின்னு திமுக நிறைய சொன்னாங்க. இப்போ மதுரை மாநகராட்சி அது ஒரு உதாரணம். எந்த அளவுக்கு 200 கோடி ஊழல் நடந்திருக்கு. திமுகவினுடைய அந்த மண்டல பொறுப்பாளர்கள் இவங்களெல்லாம் ராஜினாமா பண்ணுங்கன்னு முதலமைச்சரே சொல்லி அது நடக்காமல் அப்புறம் அவங்கள கட்சியிலேருந்து நீக்கிறது இதெல்லாம் நடக்குது. இன்றைக்கி விசாரணை தொடங்கி நடந்துகிட்ருக்கு. சொத்து வரியில் மட்டும் 200 கோடி ஊழல் நடந்திருக்கு. அப்போது இவங்க வந்து 1000 பேசிகிட்டு இருக்கலாங்க, மீடியாவை கையில் வச்சுக்கிட்டு எல்லாம் ஒன்றா அவங்க நெரேட்டிவ் செட் பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு மாநகராட்சி நகராட்சி அங்கே இருக்கிற அந்த திமுக உடன்பிறப்புகள் பண்ணிகிட்டு இருக்கிற ஊழல்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள் இதெல்லாம் அங்கே இருக்கிற மக்களை பாதிக்காதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஓரணியில் தமிழ்நாடுன்னு இவர் சொல்லிட்டா எல்லாம் அங்கே கிரவுண்ட் லெவலில் எப்படி இருக்குது? ஆன்டி டிஎம்கே சென்டிமெண்ட் வந்து நாளும் பொழுதும் அதிகரிச்சுட்டே தான் வருது. இது எல்லா ரூலிங் பார்ட்டிக்கும் வரக்கூடிய ஒன்று தான். ஆனால் இவங்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது இன்றைக்கி. ஏன்னு சொன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த உள்ளாட்சி நிர்வாகம், பஞ்சாயத்து, மாநகராட்சி, நகராட்சிகளில் திமுகவினர் போட்டும் ஆட்டம் தான். இப்போ சேகர் பாபு பாருங்கள், சென்னைக்கு அவர் தான் பொறுப்பான அமைச்சர். அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் எவ்வளோ ஆணவமாக பேசுகிறாரு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜனங்களுக்கு எரிச்சலை தானே. இப்போ தூய்மை பணியாளர் போராட்டம் நடந்தது. காலங்காலமாக தனியார் மயத்தை எதிர்த்து பேசினவங்க தான் கம்யூனிஸ்டுகள், விசிகாலாம். இன்றைக்கி தனியார் மயத்தை எதிர்க்காம அமைதியாக இருக்காங்க ஆளும் கட்சி கூட்டணி. அப்போது இதெல்லாம் மக்கள் மத்தியில் வந்து ஒரு வெறுப்புணர்வை, எதிர்ப்புணர்வை தானே உண்டாக்கியிருக்கு.
சார், இன்னைக்கு என்னதான் வந்து களத்துல வந்து நம்ம விமர்சனங்கள் நிறைய வச்சாலும் திமுகவை பொறுத்தளவுல மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு கொண்ட கட்சியா இருக்குது, கூட்டணி பலம் அதிகமா இருக்குது அப்படின்றது அவங்களுடைய கருத்தா முன்வைக்கிறாங்க. திமுக கூட்டணியிலிருந்து அந்த கூட்டணி உடையும் அப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. விசிக தரப்புல தாவேக்கால ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்துச்சா சார்?
நான் அந்த கட்சியில் எந்த பொறுப்பிலும் எந்த நிலையிலும் இல்லைங்க.
இல்ல, தகவல் அடிப்படையில தான் சார் கேக்குறேன்.
அதனால் தகவல் அடிப்படையில் விசிகாலாம் வந்து இப்போது போவதற்கு வாய்ப்பில்லை. காங்கிரஸ் கட்சியில் ஒன்றா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் எனக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் போன மாதம் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் ராஜ்குமார் அவர்கள் 3 நாள் முகாம் போட்டு டெல்லியில் மல்லிகார்ஜுன் கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, கேசி வேணுகோபால்னு.
சார், நம்ம சார் விஜய் அவர்கள் ராகுல் காந்தியை சந்தித்து பேச வாய்ப்புள்ளதாகவும் ஒரு தகவல்.
இல்லை, அது வந்து பீகார் சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அமைதியாக இருக்க சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் ஒரு பிக் செக்ஷன் தமிழ்நாட்டில் போதுமடா சாமி திமுகவுக்கு பல்லக்கு தூக்குந்து, இவங்க ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் தரமாட்டேன்றாங்க. ரெண்டாவது, இந்த முறை வந்து தொகுதி ஒதுக்கீடுல கூட திமுக காங்கிரஸ் தொகுதிகள்லாம் எடுத்துக்கோன்ற மாதிரி பேச்சு இருக்குது. அதனால் நம்பரும் வேணும், விரும்பிய தொகுதிகளும் வேணும். 67 இழந்த அதிகாரத்தையும் நம்ம தொடரணும் போது ஒரு 4 பேர் காங்கிரஸ்காரங்க மந்திரி ஆனால் கசக்குதா? இல்லை ஒரு 3 போர்ட் சேர்மன் வாரிய தலைவரானா கசக்குதா காங்கிரஸ்காரங்களுக்கு? அதனால் வந்து காங்கிரஸுக்கு வந்து அட்வான்டேஜ் வந்து தாவேக்கோட இருக்கிறது தான்னு ஒரு செக்ஷன் ஆஃப் the, நான் எல்லாரும் சொல்ல, ஒரு செக்ஷன் ஆஃப் the, இன்னைக்கு கூட நேற்று கூட பார்த்தேன் செல்வ பெருந்தகை அவர்கிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவர் ஐயோ அதெல்லாம் கிடையாதுங்க, இந்தியா கூட்டணி அச்சாணி திமுக, நாங்கள் போகிற பேச்சுக்கே எல்லாம் சொல்ல, அதை பற்றிலாம் மேலிடம் தாங்க முடிவு பண்ணோன்றாரு.
ஓகே.
ரொம்ப சப்டிலாக சொல்கிறாரு. அதனால் வந்து காங்கிரஸை பொறுத்தவரையில் அவங்க பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தான் அலையன்ஸை பற்றி முடிவு பண்ண டைம் இருக்குது இன்னும். அநேகமாக திமுக இதெல்லாம் உணர்ந்து தான் டக்குன்னு போயிட்டு முசஃபர்பூரில் அந்த யாத்திரையில் போய் ராகுல் காந்தியோட ஸ்டாலின் போய் உக்காந்தார். டு ப்ரீஎம்ப்ட் தான், இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான். பட் அசம்பிளி கான்ஸ்டுவன்சி ஒதுக்கீடு பேச்சுவார்த்தையில் சில கட்சிகள் நிச்சயமாக வந்து மன வருத்தம் அடையலாம். அப்போ அவங்களுக்கு வந்து பாஜக எதிர்ப்பு தாங்க இன்றைக்கி திமுக கூட்டணியை ஒன்றா வச்சிருக்கு. பாஜக எதிர்ப்பில் அண்ணா திமுக இல்லாதால் தான் இப்போ அது ஒரு ஆல்டர்னேட்டிவாக மற்ற கட்சிகளுக்கு இல்லை. திருமாவளவனே பப்ளிக்காக சொல்லியிருக்காரு, பாஜகவில் சேரலன்னா அண்ணா திமுக போகிறதுல எனக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லி. அதனால் வந்து இன்றைக்கி தவெக வந்து ரொம்ப தெளிவாக ஃப்ரம் the beginning பாஜக எதிர்ப்பு, அதனுடைய மதவாத சிறுபான்மை எதிரான நிலைப்பாடுகளுக்கு உறுதியாக எதிர்த்துட்டு இருக்காங்க. அப்போ அதனால் இங்கே இருக்கிற திமுகவில் இருக்கிற 2-3 கட்சிகள் காங்கிரஸ் உள்பட வெளியே போனாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான தர்ம சங்கடமும் இருக்காது. அதனால் இதெல்லாம் வந்து நடக்குமா நடக்காதா இப்போ சொல்ல முடியாது. அடுத்து ஒரு சில மாதங்கள் அதில் தான் தெரியும். ஆனால் இது இப்படி இருக்கும்னு மட்டும் நான் நம்பலை. திமுக கூட்டணி அப்படியே ராக் மாதிரி நிற்குது. அதெல்லாம் அப்படி அதுக்குள்ளே நிறைய பொறுமல்கள், ரொம்ப சிக்கல்கள், நிறைய கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்குது.
இயல்பா இருக்கிறது தானே சார்?
ஏன் இல்லை, இயல்பாக இருக்கிறது வேறங்க, நீங்களே உருவாக்குறது.
இயல்பா இருக்கிறது தானே அதெல்லாம்.
இப்போ ஒரு கட்சி போன தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்க, அந்த தொகுதியை திமுக எடுத்துக்கணும்னு நினச்சா, இப்போ லேட்டஸ்ட்டாக ஈரோடு கிழக்கு எடுத்தாங்கல்ல, அது காங்கிரஸ் கட்சி தான் இது, டக்குன்னு அதை எங்களுக்கு கொடுங்கன்றாங்க. அந்த மாதிரி தொகுதிகளை எடுக்கும்போது மன வருத்தங்கள் வரலாம். தொகுதியை ஒதுக்குறது எண்ணிக்கையிலையும் மன வருத்தங்கள் வரலாம். இவங்க 200க்கு மேல் ஜெயிப்போன்றாங்க, அது திமுக கூட்டணிக்கான்னு தெரியாது. அப்படின்னு சொன்னால் அவங்க போன முறை கண்டெஸ்ட் பண்ண விட அதிகமாக கண்டெஸ்ட் பண்ணோம்ல, அப்போ எங்கேருந்து எடுப்பாங்க? ஏற்கனவே நிறைய பேர் உள்ளே வேற வர தயாராக இருக்காங்கன்றாங்க.
இன்க்ளூடிங் பிரேமலதா விஜயகாந்த். அப்போ இது எல்லாருக்கும் குறைக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் இவர் சொல்லிட்டார், சிபிஎம் மாநில செயலர் சண்முகம், 6எல்லாம் நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்ட்டு. அதுக்காக அவர் 20 கேட்க மாட்டார். எங்கேயோ 10ஓ 15ஓன்னா எக்ஸ்ட்ரா 4-5 சீட்டு யார்கிட்டேருந்து எடுப்பாங்க? திமுக விட்டு கொடுத்துருமா? அப்படி நிறைய சிக்கல்கள் எப்போ வரும்னா அந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை அதோட 10ன்னு சொல்லிடுவாங்க. எந்த 10ன்றதுல சிக்கல் வரும். தோக்கக்கூடிய வாய்ப்புள்ள தொகுதியாக கொடுத்துட்டாங்கன்னா 10ன்னு கணக்கு காமிச்சிட்டாங்கன்னா ஸோ அதுவும் சிக்கல் வரும். விரும்பிய தொகுதிகள் கிடைக்கணும் கூட்டணி கட்சிகளுக்கு. அதே போல் ஒரு ரெஸ்பெக்டபிள் நம்பர் வேணும். போன முறை எல்லாரையும் 6 6ன்னு போட்டாங்க. இந்த முறை அதுக்கு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. காங்கிரஸும் இன்னைக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறதால அதுவும் பயமுறுத்தும். இன்னைக்கு காங்கிரஸ் மட்டும் இந்த கூட்டணியிலேருந்து வெளியே போச்சுன்னா சனிப்போனம் தனியாக போகாதுன்ற மாதிரி 2-3 பேர் சேர்த்துக்கின்னு தான் இழுத்துன்னு போவாங்க. அதனால் அது ரொம்ப சிக்கலாக போயிடும் திமுகவுக்கு. அடுத்து ஒரு 3-4 மாதம் ஜனவரிக்கு அப்புறம் வந்து நிலைமைகள் மாறும் தான் என்னுடைய நம்பிக்கை.
சார், இறுதியா ஒரு கேள்வி சார். இப்போ 2026 தேர்தல்ல என்ன மாதிரியான மாற்றம் நிகழும்?
என்ன மாதிரியான மாற்றம்னா,
நீங்க சொன்ன மாதிரி தவெக தான் வருமா, இல்ல டஃப் இல்லைன்னா ஒரு தொங்கு சட்டசபை அமையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லைங்க, அது வந்து இப்போ இந்த 3 முனை 4 முனை போட்டிகள் எல்லாம் இருந்தால் கூடங்க கடைசியில் வந்து 2 பேருக்கு இடையில தாங்க போட்டி வரப்போகுது. மற்றவங்கெல்லாம் ஆல்சோ ரன் கேட்டகரியில் தான் இருப்பாங்க. இப்போ அதிமுகவுடைய ஓட் ஷேர்லாம் வந்து 20%லாம் கண்டிப்பாக கணிசமாக குறைஞ்சிருங்க. திமுகவும் வந்துட்டு தாவேக்காவுக்கும் தான் கடுமையான போட்டி இருக்கும். அது வந்து ரொம்ப ஸ்டிஃபாக தாங்க இருக்கும் காம்படிஷன். அதில் ஒன்றும் கேக் வாக்கெலாம் யாருக்கும் இருக்காது. ஆனாலும் மெஜாரிட்டிக்கு மேலே சீட்டுகளை விஜய் கட்சி அள்ளுவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
சார், 67க்கு அப்புறம் திராவிட கட்சிகள் தான் தொடர்ச்சியா ஆட்சியில இருக்காங்க. திராவிட கட்சிகள் என்ன செய்ய தவறிட்டாங்க? எதை சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க தவெக?
விஜய் திராவிட கட்சி இல்லைன்னு சொல்லிய, அவரு திராவிடத்துக்கு எதிரானவர் சொல்லிய.
சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இவங்க தான் மாறி மாறி இருக்கிறாங்க
இல்லை இல்லை, அவரும் எங்க பெரியார் தான் கொள்கை தலைவர்ன்றாரு.
சார். அதற்கு மாற்றா நாங்க வரோம் அப்படின்னு அவர் முன்வைக்கிறாரு.
அதனால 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 அப்படி கேட்காதீங்க. திராவிட கட்சிகள் இல்லாதன்னா அப்போ தவெக ஏதோ திராவிடத்துக்கு எதிரான கட்சியெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. இது ஒரு மாற்றம் தானேங்க. அதிமுக வந்தது திமுகவுக்கு மாற்றா, மக்கள் ஏன் அதை தேர்ந்தெடுத்தாங்க? அது போல தான் இன்னைக்கு திமுகவுக்கு மாற்றா தவெக வருது. அதனால் இதெல்லாம் நேச்சுரல் தான். மாற்றம் என்பதை தவிர மாறாதது எதுவுமே இல்லை.
நன்றி சார்.
Thank you.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்கிற கூட்டம் இல்ல, மரபணுளிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.